அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரை மொத்தம் பத்து வரிகளுக்கான விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எல்லுரு நெய்யில் என் உள்ளுரு நட்பே. செற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமாக் கொண்ட என் நட்பே. குணம் குறி முதலிய குறித்திடாது எனையே அணங்கறக் கலந்த அன்புடை நட்பே. பிணக்கும் பேதமும் பேயுலகோர் புகழ் கணக்கும் தீர்த்தெனை கலந்த நல் நட்பே. சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்து எனை கலந்த நல் நட்பே. இதுதான் இந்த பத்து வரிகள். இப்போ இந்த முதல் இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். அதாவது வரிகள் என்ன சொல்லுதுன்னா, உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எல்லுரு நெய்யில் என் உள்ளுரு நட்பே. உள்ளத்திலும் என்னுடைய எல்லா இன்பதுன்ப உணர்வுகளிலும் என் உயிரிலும் கலந்து கொண்டு எள்ளி எள்ளினுள்ளே எவ்வாறு எண்ணெயானது முழுமையாக நிரம்பி இருந்தும் இல்லாதது போல் இருக்கின்றதோ அவ்வாறு என் உள்ளே நான் அடைந்த என்னுடைய நட்பே. இதுதான் இந்த ரெண்டு வரிகளை சொல்கிறாங்க. சரி, அதாவது அந்த உயிரிலும் உள்ளத்துலேயும் நீக்கமற நிறைந்திருக்கிறாங்க அப்படின்றதான் எள்ளுக்குள்ளே அந்த எண்ணெய் மாதிரி எ எப்படி அது தெரியாமல் இருக்குதோ அது மாதிரி அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஓமையாக சொல்கிறாங்க. சரி, செற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமாக கொண்ட என் நட்பே. எனக்கு நேரக்கூடிய தீங்கினையும் துன்பத்தையும் நீக்கி நான் செய்த குற்றங்களையும் மன்னித்து குணமாக கொண்டு விளங்கும் என்னுடைய நட்பே.
அதாவது இங்கே செற்றமும் தீமையும் தீர்த்து, அதாவது தீங்கினையும் துன்பத்தையும் தீர்த்து, அதுக்கு சான்றா ஒரு பாடல். நான் செய்த குற்றத்தையும் குணமாக கொள்ளக்கூடிய அந்த அருள் நிறைந்தவன் அப்படின்றதுக்கு ஒரு பாடல். இது ரெண்டும் பாடும்போது நம்மளுக்கு தெளிவாயிரும் அவர் வள்ளல் பெருமான் எதை சொல்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாகும். சரி, முதல்ல செற்றமும் தீமையும் தீர்த்து, அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாமல் அடியேன் உளத்தே தீபத்தை வைத்தீர் பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. இது வந்து ஜோதி பாடலில் அந்த ஆபத்தையெல்லாம் நீக்கி வல்ல அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருள்கிறார் அப்படின்றத தெளிவாக சொல்கிறாங்க. அடுத்து குற்றமும் குணமாக கொண்ட அப்படின்றதுக்கு வள்ளல் பெருமான் எப்படி சொல்கிறாங்கன்னா, குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாக கொள்ளல் உனக்கு இயல்பே, சிற்றம்பலவா இனி சிறியேன் செய்யும் இனி சிறியேன் செய்யும் செப்பும் முகமன் யாதுள்ளது, தெற்றென்றடியேன் சிந்தைதனை தெளிவித்து அச்சம் துயர் தீர்த்தே இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே அப்படின்னு தெளிவாக இந்த பாடலையும் சொல்கிறாங்க. சரி, அப்போ அடுத்த ரெண்டு வரிகளில் குணம் குறி முதலிய குறித்திடாது எனையே அனங்கர கலந்த அன்புடை நட்பே. அதாவது என்னுடைய குணம் என்ன மற்றும் என்னுடைய வாழ்க்கை லட்சியம் என்ன, அதையெல்லாம் எதையுமே பார்க்காமல் என்னை பிரியாது என்னை கலந்த என் அன்புடை நட்பே அப்படின்றாங்க. இது சிறப்பாக எனக்குமே பொருந்தும். அதாவது தீய குணங்கள் நிரம்பியவனாக நான் இருக்கிறேன். அதே சமயத்தில் என் நான் உலகாதாய விஷயங்களிலேயே எனது இச்சை ஆசை இதையெல்லாம் இன்னும் வைத்து கொண்டிருக்கிறேன். அப்படியெல்லாம் இருந்தும் கூட வள்ளல் பெருமானுடைய கருணை சிறிதாவது என்மேல் இருப்பதனால்தான் நான் அவருடைய அந்த புகழ், அவர் பாடிய பாடல்களை பாடும் இந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறேன். நாயினும் சிறியேன் ஈயினும் இழிந்தேன் என்று சொல்வது எனக்கு மிகவும் சிறப்பாக பொருந்தும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய எனக்கும் அருள் பாலிக்கிறார். அதுதான் இங்கே சொல்கிறாங்க, குணம் குறி முதலிய குறித்திடாது எனையே அனங்கர கலந்த அன்புடை நட்பே. அப்படியெல்லாம் அவர் ஒரு அருள் செய்யலைன்னா நம்ம அவருடைய புகழை இப்போ எடுத்து பாட முடியுமா? இப்போ என்னதான் நம்ம வந்து அந்த அளவுக்கு பூரணத்துவமாக தெரிஞ்சுக்கிறல, அந்த அளவுக்கு நம்மளால் சொல்ல முடியலன்னாலும் இந்த அளவுக்காவது நம்மளுக்கு அந்த அருள் செய்ததுனால தான் நம்ம வள்ளல் பெருமானை பற்றியும் அவர் எழுதிய பாடல்கள் மூலமாகவும் அவர் என்ன சொல்ல வர்றாருன்றதை தெரிஞ்சு அது வழியாக நடக்கிறதுக்கு நம்ம முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த முயற்சிகள் இந்த மாதிரி இந்த நிலைக்கு வருவதற்கே அவருடைய அருள் இருந்தால் தான் வர முடியும்.
இனிமேலும் நம்ம இந்த அளவுக்கு வந்தவர் இனிமேலும் நம்ம நம்ம எந்த அளவுக்கு தீவிரம் காட்டுறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக மேலேற்றுவார் என்ற நம்பிக்கையில் தான் நம்ம பயணம் இருக்கிறது. இதுதான் இந்த வரி சிறப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வரி. ஏன்னா குணம் குறி முதலிய குறித்திடாது எனையே அனங்கர கலந்த அன்புடை நட்பே. ஸோ நம்ம எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டியதில்லை. நம்ம வந்து குற்றம் குறைகளோடு தான் இருக்கிறோம். சென்ற ப வரிகளில் சொன்னது மாதிரி குற்றம் குறைகளோடையும் இருக்கிறோம். தீமைகள் நம்மளுக்கு பலவிதமான துன்பங்கள்லாம் இகவாழ்வில் இருக்குது. இருந்தாலும் அந்த ஒப்பற்ற அந்த வள்ளல் பெருமான் அந்த நாம் செய்யும் குற்றங்களையும் குணமாக கொள்ளக்கூடியவன். அதே சமயத்தில் நமக்கு இகவாழ்விலும் அகவாழ்விலும் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லா எல்லாவற்றையும் நீக்கக்கூடிய வல்லமையும் பொருந்தியவன். அதனால் நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. வள்ளல் பெருமானை இறுக பிடித்து கொண்டால் எல்லாம் செயல் கூடும். ஓகே, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். பிணக்கும் பேதமும் பேயுலகோர் புகழ் கணக்கும் தீர்த்தனை கலந்த நல் நட்பே. சண்டை சச்சரவுகளும் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் இன்பம் துன்பம் வெற்றி தோல்வி விருப்பு வெறுப்பு முதலிய பேதமும் உலகாயதத்தார் கைவிடாது வைத்துள்ள கொடுக்கல் வாங்கல் ஆகிய பொருளாதார கணக்கு வழக்கு இவற்றையெல்லாம் போக்கி என்னை கலந்த நல்ல நட்பே. அதாவது மொத்தத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, சார் உலக வாதனையை தவிர்க்க சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு சா அதுக்கே ஒரு பாடல் என்ன பாடுறாங்க, ஞானசிரியையில் கடைசி பாடல் எப்படி பாடுறாங்கன்னா, சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை நேர் உறவே எவராலும் கண்டுகொளற்கு அரிதாம். நித்திய வான் பொருளை எல்லா நிலைகளும் தானாகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்கு அளித்த பதியை ஓர் உறவு என்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் கனிந்து உருகி உள்ளபடி நினைந்தே. இங்கே தெளிவாக சொல்கிறாங்க, சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தை சத்தியமாய் அமர்ந்தரும் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குரு அப்படின்றாங்க. அதே தான் இங்கேயும் சொல்கிறாங்க. அதாவது பிணக்கும் பேதமும் பேயுலகோர் புகழ் கணக்கும் தீர்த்தனை கலந்த நற்ற நல் நட்பே. நாம் அன்றாட வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய மற்றவர்களுடன் நமக்கு ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் மற்றும் பேதம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் அந்த மாதிரி உள்ள பேதம் பார்க்குறது, அந்த மாதிரி நிலைகள் மற்றும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆசைகள், இவைகள் எல்லாம் தான் எல்லாம் ஆக மொத்தம் சார் உலக வாதனை. அதான் இப்போ நான் படித்தேன் ஞானஸ்ரீ கடைசி பாடல். அதையெல்லாம் தவிர்த்தாதான் நம்ம அந்த கடவுளை நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுன்றதை தெளிவாக சொல்கிறாங்க. சரி, அடுத்த ரெண்டு வரிகள். சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்து என்னை கலந்த நல் நட்பே. கவலை போன்றவற்றால் இழைந்த நெஞ்சினுடைய சோர்வும் பயமும் கவலையும் போக்கி என்னை கலந்து கொண்ட நல்ல நட்பே. இதுதான் அந்த ரெண்டு வரிகளை சொல்கிறாங்க. இதற்கு சான்றாக ரெண்டு திருவருட்பா பாடல்களை பாடி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். முதல் பாடல் நல்ல மருந்து, அடுத்த பாடல் வந்து அம்பலவாணர் வருகை. சரி, இந்த நல்ல மருந்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்ல மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து, அருள் வடிவான மருந்து, நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து, இருளற ஓங்கும் மருந்து, அன்பருக்கு இன்புருவாக இருந்த மருந்து, சஞ்சலம் தீர்க்கும் மருந்து, எங்கும் நானே தானாகி தழைக்கும் மருந்து, அஞ்சல் என்ற ஆளும் மருந்து, சச்சிதானந்தமாக அமர்ந்த மருந்து, வித்தகமான மருந்து, சதுர் வேத முடிவில் விளங்கும் மருந்து, தத்துவா அதீத மருந்து, என்னை தானாக்கி கொண்ட தயால மருந்து, பிறப்பை ஒழிக்கும் மருந்து, யாருக்கும் பேசப்படாத பெரிய மருந்து, இறப்பை தவிர்க்கும் மருந்து, என்னுள் என்றும் மதுரி மதுரித்து இனிக்கும் மருந்து, நான் அதுவாகும் மருந்து, பர ஞானவெளியில் நடிக்கும் மருந்து, மோனவா மோன வடிவாம் மருந்து, ஜீவன் முத்தருளத்தே முடிக்கும் மருந்து அப்படின்னு இதில் வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அஞ்சல் என்ற ஆளும் மருந்து, சச்சிதானந்தமாக அமர்ந்த மருந்து அப்படின்னு இதுலேயே எல்லாமே வந்துடுச்சு பாருங்கள். அந்த மருந்துன்னு அவர் சொல்கிறது வந்து கடவுளுடைய அருள். அந்த கடவுளுடைய அருள் வந்து மருந்துன்னு சொல்லி அதில் வந்து எல்லாமே வந்துடுச்சு பாருங்கள். இறப்பை தவிர்க்கும் மருந்துலேருந்து ஞானத்தை கொடுக்கும் மருந்து வரை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து அஞ்சல் அஞ்சல் என்றாலும்னா பயப்பட வேண்டியது, பயம் ப பயத்தை நீக்கக்கூடிய மருந்து அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்து அம்பலவாணர் வருகை அப்படின்ற பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாரீர் சிதம்பரவல்லி சிவகாமவல்லி மணாளரே வாரீர் வாரீர், அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவரே திரு அம்பலவாணரே வாரீர், அன்புடையாளரே வாரீர், அச்சம் தவிர்த்து என்னை ஆட்கொண்டு அருளிய அந்தணரே இங்கு வாரீர், அப்படின்னு இந்த வரிகள் அப்படியே போய்கிட்டே இருக்குது. இங்கே என்ன எப்படி தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள். அச்சம் தவிர்த்து என்னை ஆட்கொண்டு அருளிய அந்தணரே இங்கு வாரீர் அப்படின்றாங்க. இப்போ இந்த பாடலும் அதான் சொல்லுது. சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்தனை கலந்த நட் நல் நட்பே. ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.